இந்த மாதத்தின் வாக்குத்தத்தத்தை நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த வாக்குத்தத்தத்தை நாம் பார்க்கும் பொழுது இதை நாம் சொல்லி சொல்லி ஜெபித்தோம் என்றால் அது நம்முடைய வாழ்க்கையில் அறிக்கை செய்யும்போது அது நமக்கு என்ன செய்யும்? பலிக்கும். எனவே மத்தேயு புஸ்தகம் சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம், மத்தேயு சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 26வது வசனத்தில் பார்க்கும் ஒன்று, இயேசு அவர்களை பார்த்து, மனுஷனால் இது கூடாதுதான், தேவனாலே எல்லாம் கூடும். ஹல்லேலூயா. இந்த மாதத்தில் தேவனாலே எல்லாம் கூடும். சொல்லுங்க, தேவனாலே எல்லாம் கூடும், தேவனாலே எல்லாம் கூடும். 9 மாதம் நான் எல்லாம் பண்ணிட்டேன், ட்ரை பண்ணிட்டேன், மனுஷனால் கூடாதுதான், இந்த மாதம் தேவனாலே கூடும். ஹல்லேலூயா. 10வது மாதம் நாம் இருக்கிறோம். மனுஷனால் கூடாதுதான், தேவனாலே எல்லாம் கூடும். அப்போ இந்த வார்த்தை இந்த மாதத்திலிருந்து நாம் சொல்லி ஜெபிக்க போகிறோம். தேவனாலே எல்லாம் கூடும் ஆண்டவரே, தேவனாலே எல்லாம். அது எப்படி கூடும்னா நாம் இன்னைக்கு பிரசங்கம் பண்ண போகிறோம். தேவனாலே எப்படி கூடும்? அவர் இதை எப்படி சொல்லுகிறார்? எந்த விதத்தில் சொல்லுகிறார்? யாருக்கு சொல்லுகிறார்? பேதுரு கேட்கிறா அப்படி. அவருடைய சீஷர்கள் அதை கேட்டு மிகவும் ஆச்சரியப்பட்டு, மேலே வசனம் வாசிங்க, 25ஆம் வசனம். அவருடைய சீஷர்கள் அதை கேட்டு
மிகவும் ஆச்சரியப்பட்டு, அப்படியானால் யார் ரட்சிக்கப்படக்கூடும் என்றார்கள்.
யார் ரட்சிக்கப்படக்கூடும்? பயங்கரமா சொல்றீங்களா, யார் ரட்சிக்கப்படக்கூடும்? ஏன்னா அவங்க சொன்னதை இவர் சரியா வர புரிந்து கொள்ளவில்லை. இயேசு சொன்னதை இவர் சரிவர புரிந்து கொள்ளாதனால பேதுரும் சீஷரும் கேட்கிறாங்க, அப்படியானால் யார் ரட்சிக்கப்படக்கூடும்? யார் என் பிரச்சனையை தீர்க்கக்கூடும்? யார் என்னுடைய எல்லா பிரச்சனைக்கு முடிவு உண்டாக்கக்கூடும்? இயேசுடைய பதில் ஒரே முடிவு, உன் பிரச்சனைக்கு தீர்வு, உன்னுடைய ப்ராப்ளம், உன்னுடைய கஷ்டங்கள் நஷ்டங்களுக்கு தீர்வு யார் என்றால் அது தேவனால எல்லாம் கூடும். ஹல்லேலூயா. யார் என் பிரச்சனை தீர்ப்பா? யார் என்னுடைய கடன் பிரச்சனை தீர்ப்பா? யார் என்னுடைய தேவைகளை தீர்க்க முடியும்? யார் என்னுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டு பண்ண முடியும்? இது என்னுடைய தேவைகள் அதிகமாக இருக்கிறது. இது மனுஷனால் என் தேவையை தீர்க்கப்பட முடியாது. எந்த மனுஷனும் தன்னுடைய தேவையை தங்களுடைய தேவையை தீர்க்க முடியாது. மற்றவருடைய தேவையை ஒரு மனுஷன் தீர்க்க முடியாது, தீர்க்க முடியாது. ஏன்னா தேவைகள் அதிகமாக இருக்கிறது, தேவைகள் அதிகம்.
தேவையை தீர்த்துட்டு என்ன செய்யணும்? அவங்களுக்கு சுவிசேஷம் சொல்லலாம் அப்படின்னா அவங்க தேவையை இப்போதைக்கு முடியாது தீர்க்கப்பட. அவங்களுக்கு தேவை ரொம்ப இருக்கும். வீடு வாங்கணும், அது வாங்கணும், லேண்டு வாங்கணும், பிள்ளைகளை படிக்க வைக்கணும், கல்யாணம் பண்ணணும், இப்படி தேவைகள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட லிஸ்ட்டு பெருசாக இருக்கும். மனுஷனால் கூடாது தான் சொல்லுங்கள், மனுஷனால் கூடாது தான். எந்த மனுஷனும் உங்களுடைய தேவைகளை சந்திக்க முடியாது. எந்த மனுஷனும் உங்களுடைய தேவைகளை என்ன செய்ய முடியாது, அது கொடுத்து உதவ முடியாது. ஆனால் ஒருவர் இருக்கிறார், அவர்தான் இயேசு. தேவனாலே எல்லாம் கூடும். தேவனாலே இந்த மாதத்தில் தேவனாலே எல்லாம் எனக்கு கூடும். ஆண்டவரே, என் வாழ்க்கையில் இத்தனை 9 மாசமாக 9 மாதங்களாய் தீர்க்கப்படாதபடி, பிரச்சனை தீர்க்கப்படாதபடி, என்னுடைய தேவைகள் தீர்க்கப்படாதபடி, என்னுடைய கஷ்டங்கள் நஷ்டங்கள் மாற்றப்படாதபடி அப்படியே ஸ்ட்ரகிளாக நிற்குது ஆண்டவரே. கர்த்தர் சொல்றார், பரவாயில்ல, யார் கூடும் யார் கூடும் கேட்கும் போது ஒரே வார்த்தை அவர் சொன்னது, மனுஷனால் கூடாதான் தேவனாலே கூடும். ஹல்லேலூயா. எதெல்லாம் மனுஷனால் கூடவில்லையோ அதெல்லாம் தேவனாலே கூடும் என்று வார்த்தை சொல்லுகிறது. தேவனாலே கூடும். ஏன் தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை அப்படின்னு பைபிளில் போட்டிருக்கு. எரேமியா புஸ்தகம் 32வது அதிகாரம், எரேமியா 32:17 பார்க்கும் பொழுது, கர்த்தராகிய ஆண்டவரே,
இதோ தேவரீர் உம்முடைய மகா பலத்தினாலும் நீட்டப்பட்ட உம்முடைய புயத்தினாலும்
உம்முடைய மகா பலத்தினாலும் நீட்டப்பட்ட உம்முடைய பயத்தினாலும்
வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினீர்.
வானத்தையும் பூமியும். இப்போ அவர் சொல்றாரு, நீங்க எப்படி உண்டாக்கினீங்க ஆண்டவரே? அப்படின்னா என்ன சொல்றாரு இவரு? தேவரீர் மகா பலத்தினாலும், சொல்லுங்க, மகா பலத்தினாலும் நீட்டப்பட்ட உம்முடைய பயத்தினாலும் வானத்தையும் பூமியும் அவர் உண்டாக்குனது. வானத்தையும் பூமி உண்டாக்குனது எப்படின்னா, நீட்டப்பட்ட புயம், மகா பலத்தினாலும் நீட்டப்பட்ட புயத்தினாலும் வானத்தையும் பூமியும் உண்டாக்கிட்டீங்க. அப்போ நீங்க ஒரு காரியம் உண்டாக்க வேண்டுமென்றால் எதெல்லாம் கிரியை செய்து உம்முடைய மகா பலன் கிரியை செய்து உம்முடைய மகா அந்த பலன் எங்க இருக்குது? சகரியால பார்க்கிறோம். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, ஆவினாலே என்னுடைய ஆமா, அந்த பலன் தேவனுடைய ஆவியில் இருக்கிறது. தேவனுடைய ஆவியானவருடைய பலன் நமக்கு இருக்கிறது. அந்த பலன் இருப்பதனால சொல்றாரு, உம்முடைய மகா பலன், அதான் அவர் பாருங்க, மகா பலத்தினாலும் நீட்டப்பட்ட உம்முடைய புயத்தினாலும், அவருடைய கரம் நீட்டப்பட்ட கரம் புயத்தினாலும் வானத்தையும் பூமியும் உண்டாக்கிட்டீங்க, உண்டாக்கினீர். உம்மால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை.
உம்மாலே
இந்த மாதத்தில் கர்த்தர் சொல்றார், என்னுடைய இந்த மாதம் 10வது மாதத்தில் என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை இயேசுவின் நாமத்தினால. அல்லேலூயா. நீங்க இதன் வார்த்தை நம்புனீங்கன்னா, விசுவாசித்தீங்கன்னா, இந்த மாதம் முடிவுக்குள்ள இந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில பலிக்க ஆரம்பிக்கும். அல்லேலூயா. ரிசீவ் மிக முக்கியம். ரிசீவ், நான் ரிசீவ் பண்றேன் ஆண்டவரே, நான் ரிசீவ் உண்மையான ஆண்டவரே, உம்மால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை, நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன், அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளுகிறேன் ஆண்டவரே. ஏன்னால் தேவனால எல்லாம் கூடும். சொல்லுங்க, தேவனால எல்லாம் கூடும். அப்போ தேவனால எல்லாம் கூடும் போட்டிருக்கு. மகாபலத்தினாலும் நீட்டப்பட்ட புயத்தினாலும் வானத்தையும் பூமியும் உண்டாக்கிட்டீங்கன்னு போட்டிருக்கு. சந்தோஷம்தான். உம்மால செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமில்லை நாங்கள் போடப்பட்டிருக்கு. அப்போ இந்த காரியத்தை எப்படி செய்வார், எந்த விதத்தில் செய்வார் அப்படின்னா, லூக்கா புஸ்தகம் 1ஆம் அதிகாரம், தேவனால எல்லாம் கூடும் போட்டிருக்கே. அந்த தேவனால எல்லாம் கூடுங்கிற வார்த்தை உடைய அர்த்தம் என்ன, அதை எப்படி இங்கே லூக்கா புஸ்தகம் 1வது அதிகாரம் 37வது வசனம்.
தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்றான்.
தேவனாலே கூடாத காரியம் யார் சொல்றது? அது தேவதூதன் சொல்ல. எப்படிங்க தேவ தூதன் சொல்றாரு? தேவதூதன் சொல்றாரு, தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அது எப்படி தேவனாலே கூடாத காரியம்? எந்த விதம் சொல்றாரு? எடுத்து பாரு, தேவதூதன் அவளுக்கு பிரயுத்தரமாக 35ஆம் வசனம்.
தேவதூதன் அவளுக்கு பிரதியுத்தரமாக, பரிசுத்த ஆவி உன்மேல் வரும், உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும், ஆதலால் உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தமுள்ளது தேவனுடைய குமாரன் என்னப்படும்.
ம் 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 உலகத்திலே செய்யப்படாத ஒரு காரியம், யாருக்கும் நடக்காத ஒரு காரியம், அது இந்த கன்னி மரியாளுக்கு உண்டாகுது. யாரும் தெரியாது, யாரும் செய்யப்படாது. அப்போ இந்த காரியம் எப்படி உண்டாகுது அப்படின்னா இங்க சொல்றாரு பாருங்க. இது எப்படி உண்டாகும்? ஃபர்ஸ்ட்டு பரிசுத்தாவி உன்மேல் வரும். எப்படி ஃபர்ஸ்ட் எப்படி வரும்? ஆமாம், ஆவியானவருடைய கிரியை உனக்குள்ள உண்டாகும். ரெண்டாவது காரியம் உன்னதமானவருடைய பலன். பாருங்க, உன்னதமானவருடைய பலம் உன்மேல், ஆமாம், அது அப்படியே வரும். அதுக்கப்புறம் காரியங்கள் அங்கே வாய்க்க செய்யும். இதெல்லாம் நம்ப முடியாமல் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா என்னால் நம்பவே முடியல. இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது என் வாழ்க்கையில், இவ்வளோ பெரிய காரியம் இருக்குது, இது எப்படி ஈஸியாக முடியும் அப்படிங்கும்போது அவன் சொல்கிறான், இல்லை உன்னால் முடியாது, தேவனால் எல்லாமே கூடும். அதற்கு அது எப்படி கூடும்ங்கிறதா ரெண்டாவது வசனம் போட்டு 38ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, அதற்கு மரியாள்
அதற்கு மரியாள், இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை,
இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை.
உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவது என்றாள்.
அவ்வளோதான், ஒரே மேட்டர் முடிஞ்சு போச்சு. எனக்கு எப்படி ஆகும், எந்த மாதிரி ஆகும், யார்கிட்ட வரும், எந்த மாதிரி வரும், எந்த விதத்தில் வரும், எப்படி ஆகும், அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஒரே வார்த்தை, உம்முடைய வார்த்தையின்படி ஆக்கடவுது. சொல்லு, உம்முடைய வார்த்தையின்படி ஆக்கடவுது, உம்முடைய வார்த்தையின்படி ஆக்கடவுது, உம்முடைய வார்த்தையின்படி ஆக்கடவுது, உம்முடைய வார்த்தையின்படி ஆக்கடவுது. அதான் தேவனால எல்லாம் கூடனா எப்படின்னா வார்த்தையின்படி ஆக்கடவுது. சொல்லுங்க. இந்த வார்த்தையை பிடிச்சிட்டிங்கன்னா தேவனால கூடாத காரியம் ஒன்றுமில்லை, தேவனால எல்லாம் கூடும், வார்த்தையின்படி ஆக்கடவுது. ஹல்லேலூயா. தேவனால எப்படி கூடும், எந்த விதத்தில் கூடுனா, இங்கே சொல்லப்பட்டிருக்க வார்த்தையை நீங்கள் அறிக்கை பண்ண அறிக்கை பண்ண இந்த வார்த்தை உங்களுக்குள்ள பலமாய் கிரியை செய்ய இந்த வார்த்தையின்படி தான் ஆகுமே தவிர நீங்கள் என்ன செய்யறீங்க அதன்படி ஆகாது. ஹல்லேலூயா. நீங்கள் என்ன செய்கிறீங்க ரொம்ப கருத்தாக இருக்காதீங்க. நான் எப்படி இருக்கிறேன், நான் எந்த விதத்தில் இருக்கிறேன், நான் யோக்கியமாக இருக்கிறேனா, நான் சரியாக இருக்கிறேனா, நான் வந்து பர்ஃபெக்டாக இருக்கிறேனா, நான் அப்படி இருக்கிறேனா, இப்படி இருக்கிறேனா, நான் அது அதெல்லாம் அங்கே அப்படிலாம் போடல அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன செய்ய முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. உங்களை மாற்றுவது கர்த்தருடைய வார்த்தை. ஹல்லேலூயா. ஆனால் நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, நீங்கள் என்ன செய்றீங்க, அதில் கவனம் செலுத்தாதீங்க, இதில் கவனம் செலுத்துங்க. வார்த்தைப்படி ஆகணும். சொல்லுங்க, வார்த்தைப்படி ஆகப்படுவது. தேவனால் எல்லாம் கூட எனக்கு தெரியும் பாஸ்டர், எனக்கு அது புரியுது. ஆனால் அது எப்படி ஆகும்னு தெரிய மாட்டேங்குது. எப்படி ஆகும்னு உங்களுக்கு தெரிய வேணாம், உங்களுக்கு தெரிஞ்சது ஒன்றே உங்களுக்கு தெரியட்டும். வார்த்தை மட்டும் தெரியும். எப்படி சொல்லுங்க? உங்களுக்கு தெரிய வேண்டியது எது? கர்த்தருடைய வார்த்தை. எப்படி வார்த்தை பிடித்து ஜெபிப்பது, எப்படி வார்த்தை சொல்லி அறிக்கை செய்வது, எப்படி வார்த்தை எப்படி யூஸ் பண்ணுவது, இந்த வார்த்தைக்கு எப்படிப்பட்ட ஜெபத்தை சொல்லுவது, இந்த வார்த்தை எந்த விதத்தில் நான் அதை இந்த பிரச்சனைக்கு எந்த வார்த்தை எடுத்து சொல்லி நான் அதை அதட்டி அதிகாரம் பண்ணி எப்படி நான் கட்டவிழ்த்து எப்படி ஜெயிப்பது, இதை தெரிஞ்சா போதும், வார்த்தை கிரியை ஆரம்பிச்சிடும். ஹல்லேலூயா. வார்த்தை முடியாக சொல்லுங்க. இந்த மாதம் முழுதும் ஆண்டவரே தேவனால எல்லாம் கூடும், அது உம்முடைய வார்த்தைப்படி எனக்கு ஆகட்டும் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைப்படி எனக்கு ஆக கடவுது, உம்முடைய வார்த்தைப்படி எனக்கு ஆக கடவுது, உம்முடைய வார்த்தைப்படி எனக்கு ஆக கடவுது. ஹல்லேலூயா. இந்த மாதம் முழுதும் உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் முடியலையோ, 9 மாதம் ஆச்சு, இது எனக்கு இதெல்லாம் ஆகாமல் இருக்குது, இது ஆகாமல் இருக்குது, இன்னும் எனக்கு கிடைக்காம இருக்குது, இன்னும் பில் பாஸ் பண்ணாமல் இருக்குது, இன்னும் எனக்கு வர வேண்டி வராமல் இருக்குது, அது எல்லாவற்றையும் சொல்லுகிறேன், மனுஷனால் கூட அதுதான். நீங்கள் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தாச்சு, சோர்ந்து போயிட்டீங்க, நோ ப்ராப்ளம், மனுஷனால் கூடாதுதான். ஆனால் இந்த மாதத்தில் கர்த்தர் சொல்கிறார், வார்த்தையை பிடிச்சிக்கோ, அறிக்கை செஞ்சுக்கோ, இதையே சொல்லிட்டே இரு, அபிஷேகத்தில் தேவனுடைய ஆவினால பலப்படு. இதை செய்யும் போது என்ன ஆகும்?
தேவனாலே எல்லாம் கூடும். ஹல்லேலூயா. தேவனால கூடாத காரியம் ஒன்றுமில்ல. அப்படியே கையில கத்தட்டி மையப்படுத்தும். மேலே சிரிப்போமா? Praise the Lord, praise the Lord. Hallelujah, hallelujah.